அப்போ தோசை, மசாலா தோசை, ஊத்தப்பம்,
ம் மசாலா, கிழங்கு ஒரு பிரட்டல் கறி கறி மாதிரி, டீ காஃபியும் நீங்கள் எத்தனை தரம் வேணுமென்றாலும் எடுக்கலாம்.
பூரியோட அங்கே. ம்
டுவெண்ட்டி டாலர்ஸ் தான்.
ஓ, நல்லா வயிறார சாப்பிடலாம்.
ம் ஓ மலையிட கீழே அடி அடிவாரத்தில் தான் அந்த கோயில் இருக்குது. சின்ன சின்ன செம்பரத்தை அது வந்து பெல் ஷேப்பில்.
ம் பெல் ஷேப்பில் இருக்கு, நல்ல வடிவா இருக்கு என்ன.
ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் இன்றைக்கு மெல்பேர்னில் இருக்கிற வக்ரதுண்ட விநாயகர் கோயிலுக்கு போகிறோம். போ அங்கே போக்குள்ள நாங்கள் எடுத்துக்கொண்டு போகிறோம், என்னன்றதை சொல்கிறோம். நாங்கள் இப்போ போய்க்கொண்டு இருக்கிறோம்.
ம் இந்த கோயிலுக்கு பேசன் கோயிலுன்னும் சொல்லுவாங்க இங்கே மெல்பர்னில்.
சொல்
அது ஒரு மலையில் இருக்கு. ஒரு
ஒரு ஹில் பக்கத்தில் அங்கால அப்படியே மலை தொடராக இருக்குது.
ம் மலையோட கீழ் பகுதியில் இருக்குது. அந்த மலைக்கு பேர் பேசன். அப்போ பேசன் கோயில்னு சொல்லுவாங்க. அது இதில் உங்களுக்கு தெரியும், பின்னுக்கு மேலே இருக்கிறது.
ம் ம் மலை அங்கால இருக்குது.
ம்
அந்த மலையிட கீழே அடி அடிவாரத்தில் தான் அந்த கோயில் இருக்குது.
ஆ
அதனால் இந்த இடமெல்லாம் கொஞ்சம் ஹில், அதாவது கொஞ்சம் மலை மாதிரி தான் இருக்கும். அந்த ரோட்டில் போக்குள்ள இந்த இதில் வீடுகள் எல்லாம் கொஞ்சம் உயரத்தில் தான் அங்கால இருக்குது.
ஓ, கொஞ்சம் செங்குத்தா இருக்கும் அந்த காணிகள் எல்லாம்.
ம் அது கார் ஓடைக்குள்ளே தெரியும்.
ம்
அது அந்த மலை அதில் சாடையாக தெரியுது.
மேலேயும் கீழே.
அதில் அதில் லைட்டாக மலை அங்கால இருக்கிறது தெரியுது.
ஓ, நிறைய வலிஞ்சு வலிஞ்சு போகணும்.
இப்போ வளைஞ்சு ரோட்டு சரியான வளைவு வளைவாக போய்கொண்டே இருக்கு.
வளைவு.
இந்த கோயில் வந்துட்டுது.
ம் வந்துட்டு
நாங்கள் இப்போ கோயிலுக்குள்ளே போக போகிறோம்.
இது கோயிலுக்குள்ள நாங்கள் காரை விட்டுட்டோம். இது சைடு பக்கம், கோயிலோட ஒரு பக்கம்.
கோயிலோட ஒரு ஒரு பக்கம் இது.
ம்
இங்கே கார் பார்க் அப்படியே இருக்குது, பின்னுக்கும் இருக்குது. கோயிலுக்கு பின்னுக்கும் கார் பார்க் இருக்குது.
நாங்கள் முன்னாடி காட்டுறோம் கோயில் முன் ப உள்ள இருந்து.
முன் முன் பக்கம் இது.
ம்
ம் இது கோயிலோட ஒரு சின்ன ஒரு பூங்கா மாதிரி, ஒரு பூமரம், பூந்தோட்டம்.
ஆ ம் இதான்.
இதுதான் முன் முன்வாசல்.
ம்
பிள்ளையார் பிள்ளையார் கோயில் பிள்ளையார் கோயில் முன்வாசல் இதுதான்.
ம் நான் முன்னுக்கு இருந்து இது தான் தெரியும் முழுக்க அந்த மலையில் இருக்கிற அந்த மரங்களும்.
ஓ மரங்கள் மரங்களும்
ம்
மலை அங்கே உயரத்தில் அங்கால தெரியுது அந்த மலை.
ம்.
இது நிறைய மரங்கள் எல்லாம் இருக்குது இந்த பகுதியில், நிறைய மரங்கள் இருக்குது.
ஓ. <laughs> ஓ. ஓ.
இவங்க கோயில் கட்டுறதுக்காக கொஞ்சம் மரங்கள் எல்லாம் எடுத்துட்டினோம்.
ம்.
அதனால் இந்த இடம் கொஞ்சம் வெளிச்சமாக இருக்குது. பிள்ளையார் முதல்ல ஒரு ஆக்கள வீட்டில் தான் முதல் கொண்டு வந்து வச்சிருந்தவங்க. முதல் வீட்டில் தான் அந்த நாளையில் வீட்டில் தான் இருந்தது. அப்போ நாங்கள் அந்த வீட்டில் தான் போய் வழிபாடு செய்துட்டு வ வந்த நாங்கள் கொஞ்சம் காலமாக.
ஆ. அப்ப நான் பிறந்துட்டேனா?
ம் ம் நீங்களும் வந்திருக்கிறீங்க
ஆ, அப்ப நானும் போயிருக்கிறேனா? ஆ. நான் எனக்கு தெரியும், நான் குழந்தையிலிருந்து இந்த கோயிலுக்கு வந்திருக்கிறேன்.
கோயிலுக்கு.
ஆனா அந்த வீட்டுக்கும் போனது தெரியல.
வீட்டுக்கு நாங்கள் போன நாங்கள் அங்கே வீட்டில் கன பேர் அது அங்கே இது நிற்கலாதானே.
ஆ. ஆ.
அப்போ கொஞ்சம் கொஞ்சம் பேர் தான் அப்போ அந்த நேரம் போகிற நாங்கள்.
ம்.
அப்போ போயிட்டு அதுக்கு பிறகு இந்த கோயிலுக்கு அவங்க இந்த நிலத்தை வாங்கினவங்க. இந்த நிலத்தை வாங்கி இந்த இடத்துல அவர் பிள்ளையாரை கொண்டாந்து வச்சிருந்தார்.
ம். அளவான கோயில் தான். முதல் இதை விட கொஞ்சம் சின்னதா இருந்தது.
கொஞ்சம் சின்ன இந்த கொஞ்சம் பெருசாக கட்டிட்டினோம்.
பேருந்து கொஞ்சம் பெருசா கட்டிட்டினா. ம்.
இது வந்து கேன்டீன், அந்த கோயிலோட கேன்டீன்.
ஆ, கோயிலோட கேன்டீன். ஆ.
கேன்டீன் வந்து வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை மூன்று நாளும் ஓப்பன் ஓப்பனில் இருக்கும்.
ம்.
ஏதும் ஸ்பெஷல் என்றால் அங்கே ஃப்ரீயாக சாப்பாடு கொடுப்பினோம். மற்றபடிக்கு நார்மல் நாளையில் நாங்கள் பே பண்ணித்தான் சாப்பாடு ஓ விற்பனைக்கு.
விற்பனைக்கு. ஓ. ம்ஹும்.
உள்ளுக்கு கோயிலுக்கு உள்ளுக்குள்ளே எடுக்க இயலாத எங்களுக்கு உள்ளுக்குள்ளே எடுக்க இயலாதபடியால் நாங்கள் வெளியால் தான் எடுக்கிறோம்.
ம்ஹும். ம்.
உள்ளுக்குள்ளே எடுக்கிறதுக்கு அலவுட் இல்லை. அதனால் நாங்கள் வெளிப்பக்கத்தை எடுத்து காட்டுறோம். அங்கே பிள்ளையார் தான் மூலஸ்தானத்தில் இருக்கிறேன்.
ம். ஆனாலும் முருகர், ஆ, துர்க்கை அம்மன்,
முருகர், துர்க்கை அம்மா, ப பைரவர், ஆஞ்சநேயர் எல்லாரும் இருக்கணும்.
ஆஞ்சநேயர், ஓ, நாகதம்பிரான் எல்லாமே வச்சிருக்கணும்.
நாகதம்பிரான் எல்லாரும் வச்சிருக்கணும்.
ம்.
சை சைட்டில் இருக்கிற வாழை மரங்களும் ஒரு சின்ன பூந்தோ தோட்டங்களும் தான் இது. இது ஒரு சின்ன சின்ன செம்பரத்தை அது வந்து பெல் பெல் ஷேப்பில்
ம். பெல் ஷேப்பில் இருக்கு. நல்ல வடிவா இருக்கு. என்ன?
அது இது ஒரு மூன்று நாலு கலரில் இருக்குது இந்த பூக்கு.
வடிவான ஒரு ம். அருமை. நான் இது பார்த்தது பெருசா இல்ல. ஊரில் இருக்கு எப்படி?
இப்படி பெல் மாதிரி இல்லை, பெல் ஷேப்பில் இல்லை.
ஆ, பெல் ஷேப்ல இல்ல. அதுவும் ஒரு அழகு.
அங்கே எல்லாம் இப்படி பூத்து விரிஞ்சு தான் இருக்கும்.
ஆ ஆ.
இதெல்லாம் பெல் ஷேப்பில்.
இதுவும் ஒரு அழகு தான். பெல் ஷேப்ல இருக்கிற செம்பருத்தி.
ம் அவங்க இருந்து எடுப்பாங்க பூசைக்கு எல்லாம். அவர் ஐயர் எடுக்கிறவர் இந்த பூவெல்லாம்.
ஓ! பூக்கள், வாழை இலைகள் எல்லாம் எடுப்பினம்.
ம்
ம்.
இது பேசின் என்ற இடத்துல தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்குது. இது ஒரு புறா உண்டு, அதில் புறா அதில் வந்து இப்படியான புறாக்கள் அங்கே கூட்டம் கூட்டமாக பறந்து கொண்டே இருந்தது.
<laughs>
கோயில் கோயிலுக்கு போய் நாங்கள் நிற்கக்குள்ள மேலுக்கு நிறைய நிறைய கூட்டம் கூட்டமாக பறந்து கொண்டே இருந்தது.
ஓ!
வடிவாகவும் இருந்தது பார்க்க.
ஓ! ஓ! நல்லா அழகா இருந்தது.
அது ஒரு தலையில் ஒரு கொண்டையும் அவைக்கு இருக்குது. அப்போ அவர் அங்காலையும் இங்காலையும் திரும்பி திரும்பி பார்க்குறார் எங்களை.
அழகா இருந்தது. சரி, அப்ப நாங்களும் அப்படியே பஃபேய போய் சாப்பிடுவோம்ண்டு.
ஓ அப்படியே கோயில் கோயிலே அன்றைக்கு சாப்பிடுவோம்ன்னுட்டு நாங்கள் போனோம். நாங்கள் நாங்கள்
அப்ப டுவெண்ட்டி டாலர்ஸ் ஆஸ்திரேலியன் டாலர்ஸ் டுவெண்ட்டிக்கு பஃபே இருக்கு. அப்ப தோசை, ஆ, மசாலா தோசை, ஊத்தப்பம், ஆ, இது என்ன இதுக்குள்ள ஆ நெய் சோறு, ஆ, இதுக்குள்ள கேசரி.
ம் மசாலா, இது கேசரி, ரவை ரவையில் செய்த ரவை கேசரி.
ம்.
மற்றது இது சாம்பார்.
ம்.
இது வந்து கிழங்கு ஒரு பிரட்டல் கறி கறி மாதிரி
பெரட்டல், ஆ. பூரியோட அங்க பூரியும்.
பூரி. அது வந்து சின்ன சின்ன வடை வடை உளுந்தில் செய்த ஒரு வடை, அது பூரி.
ஆ ஆ.
இது வந்து சட்னி, தக்காளி சட்னி, புதினா சட்னி, ரெண்டு சட்னி செய்திருந்தவங்க.
ஆ. ஆ.
இது வந்து காஃபி. நீங்கள் அதே காசுக்கு அந்த டுவெண்ட்டி டாலர்ஸுக்கே காஃபியும் ஃப்ரீயாக எடுக்கலாம்.
ஓ!
நீங்கள் டீயும் காஃபியும் அதே காசுக்குள்ளே அதுகளும் வரும்.
டீயும், காஃபியும். ஓ! எவ்வளோ தரவும் காஃபி, டீ காஃபியும் எடுக்கலாம்.
ஓ
சாப்பாட்டும் எவ்வளோ தரவும் எடுக்கலாம்.
சாப்பாடும் எவ்வளவும் எடுக்கலாம். என்று அது வந்து பஃபே, அதனால் நீங்கள் எவ்வளவு தரமும் அந்த சாப்பாடு திரும்ப திரும்ப போய் எடுக்கலாம்.
ம். ம்.
டீ காஃபியும் நீங்கள் எத்தனை தரம் வேணுமென்றாலும் எடுக்கலாம்.
ம்.
டுவெண்ட்டி டாலர்ஸ் தான்.
ஓ!
ம் ஓ
நல்லா வயிறார சாப்பிடலாம். பொதுவா எல்லாம் எங்களுக்கு பிடிச்சிருந்தது. எனக்கும் கூட அந்த தக்காளி சட்னி நல்லா பிடிச்சது.
ஓ ம் எனக்கும் தக்காளி சட்னியும் பிடிச்சது.
ம். உங்களுக்கு? <chuckles>
வடை நல்லா இருந்தது, தோசை நல்லா இருந்தது, சாம்பார், மற்றது நெய் சாதம், அது நெய் சாதம் அதுவும் நல்லா இருந்தது.
ஓ! ம். ஆ, நெய் சோறும் நல்லா இருந்தது. ஓ! ம். ம்.
நல்லா இருக்கும். கோயிலில் இருந்து சாப்பிடக்குள்ள நல்லா ஒரு இதாக இருக்கும்.
ம்.
நல்லா இருந்தது அன்றைக்கு சாப்பாடு.
ஓ!
ஆ ஓகே, இனி அடுத்த காணொளியோட சந்திப்போம். நீங்கள் பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த காணொளியோட சந்திப்போம்.
சந்திப்போம். Thank you. நன்றி.